எல்லாருக்கும் வணக்கம் எந்த ஒரு நடிகை இல்ல நடிகன் என்னை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டமான ஒரு படத்துல ஒரு பார்ட் ஆகிறது வந்து ரொம்ப ஒரு கனவு மாதிரி இருக்கும் என்னைக்கும் அது நடக்காது எப்போவாவதுதான் அந்த ஒரு பெரிய ஒரு லக் மாதிரி வரும் எனக்கு லூசிஃபரில் அந்த மாதிரி பெரிய ஒரு கிராண்டான ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு படத்தில் எனக்கு இன்னும் சந்தோஷம் என்னென்னா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சதில் ஒன் ஆஃப் த ஸ்ட்ராங்கெஸ்ட் ரோல்ஸ் வந்து கிடைச்சது அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட படத்துலங்கிறது எனக்கு இன்னும் ஒரு ஆடட் போனஸாக ஒரு ஆடட் ரொம்ப பெரிய பாகியமாக நான் இன்றைக்கும் பார்த்துருக்கேன் ஸோ அந் அந்த லூ பிரியதர்ஷினிங்கிற அந்த கதாபாத்திரத்தை எல்லாரும் ரொம்ப அன்பாக வரவேற்று வரவேற்றாங்க அந்த படமும் பெரிய வெற்றி அடைஞ்சது அதுக்கப்புறம் அந்த அந்த பயணம் வந்து இன்னும் எம்புரான்ல தொடருது ஸோ லூசிஃபர் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு எம்புரானும் பிடிக்கும் என்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை எனக்கு இருக்குது இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி தான் எனக்கு சொல்லணும் டு ஸ்ரீ பிருத்விராஜ் அண்ட் ஸ்ரீ முரளி கோபி இந்த பிரியதர்ஷினிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை என் கையில் நம்பி கொடுத்ததுக்கு அவங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது மதியாகாது அப்புறம் இந்த படம் இந்த இந்த ஒரு படத்துக்கு தேவையான ஸ்கேல் எவ்வளவு அந்த ஸ்கேல் வந்து எந்த லிமிட்டேஷனுமே இல்லாமல் கொடுத்த இதோட ப்ரொடியூசர்ஸ் ஆண்டனி சார் அதுக்கு கோகுலம் கோபாலன் சார் லைக்கா இவங்க எல்லோருடையும் சப்போர்ட் வந்து இதுக்கு ரொம்ப பெருசு அண்ட் தி என்டயர் காஸ்ட் அண்ட் க்ரூ ஆஃப் த ஃபிலிம் அண்ட் ஆஃப்கோர்ஸ் அகோ ஆல் ரெஸ்பெக்டட் லாலேட்டன் லாலேட்டன் கூட நான் கொஞ்சம் படம் தான் பண்ணியிருக்கேன் பட் இருந்தாலும் ஒவ்வொரு படத்தில் இருக்கிற கதாபாத்திரமும் அவ்வளோ நோட்டபுளா ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர்ஸ் தான் லாலேட்டன் கூட எனக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த படத்துலையும் அந்த வாய்ப்பு எனக்கு திருப்பியும் எனக்கு கிடச்சிருக்கு அதில் பெரிய பெரிய சந்தோஷம் இருக்குது டு ஹாவ் தட் பிளெஸ்சிங் ஆஃப் பீயிங் இன் த சேம் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஆஸ் அ லெஜண்ட் லைக் லாலேட்டன் அகேன் ஸோ எங்களுக்கு எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்குங்கிற நம்பிக்கையில் விஷிங் யூ ஆல் தி பெஸ்ட் அண்ட் ஐ ஹோப் அவர்களையும் என்போடு பேசுவதற்காக வைக்கிறோம்